அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தொழிலாளர் தினம் பற்றி ஓரிரு நிமிடங்கள் பேச வந்துள்ளேன். தெருவில் குப்பை கூட்டுபவர் அரியணை அமர்ந்து அரசு புரியும் மன்னனை போன்ற சிறப்பையையும் பெருமையையும் உடையவன் என்றார் விவேகானந்தர். அத்தகைய சிறப்புடைய உழைக்கும் வர்க்கத்தினருக்கு என் உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன். நாளொன்றுக்கு 14 முதல் 18 மணி நேரம் வேலை செய்து நொந்து போன தொழிலாளர்கள் 1886ஆம் ஆண்டு சிகாகோவில் ஒன்று கூடி 8 மணி நேர வேலை மற்றும் வாரம் ஒரு நாள் விடுமுறை கேட்டு போராடத் தொடங்கினர். அதைத் தொடர்ந்து பல தொழிலாளர்கள் இன்னுயிரை ஈந்து பலகட்ட போராட்டங்களுக்கு பிறகு 1889 பாரிஸில் நடைபெற்ற கூட்டத்தில் தொழிலாளர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் எனவும், மேலும் மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினமாக கொண்டாட முடிவெடுத்து அறிவிக்கப்பட்டது. உழைப்பாளிகளை சிறப்பிக்கும் வகையில் நம் மாநிலத்தில் 1969ஆம் ஆண்டு முதல் விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டது. உழைப்பாளி தொழிலாளி என்றதும் உங்கள் கண் முன்னே ஏதேனும் ஒரு தொழிற்சாலையில் இருக்கும் ஒரு சராசரி தொழிலாளி நினைவுக்கு வருகிறார் என்றால் உங்கள் பார்வையை சற்றே விசாலப்படுத்த வேண்டும். நாளெல்லாம் நாம் மகிழ்விற்காக அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் நம்மை பெற்றதாயும் அவர்கள் உறுப்பாய்தான். அவரையும் இந்த நாளில் நினைவு கூற வேண்டும். தன் வலியை, கண்ணீரை, யாகத்தை எல்லாம் மறைத்துக் கொண்டு தன் இல்லத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காகவும் தன்னலமற்று உழைத்துக் கொண்டிருக்கும் தந்தையும் ஒரு உழைப்பாய்தான். அவரையும் இந்த நாளில் நினைவு கூற வேண்டும். காடாக மேடாக தரிசாக இருந்த நிலத்தை எல்லாம் உழுது பொன் விளையும் பூமியாக உருவாக்கி தந்த உழைப்பாளிகளான விவசாய பெருமக்களையும் இந்த நாளில் நினைவு கூற வேண்டும். எனது அருமை நண்பர்களே, தன் வரலாற்றை தெரிந்து கொள்வது ஒவ்வொரு மனிதரின் அடிப்படை அறிவு. தன் வரலாறு தெரியாத சமுதாயம் எதுவும் வளமான சமுதாயமாக உருவான சரித்திரம் கிடையாது. சமூக வரலாற்றை படியுங்கள், அதை தெரிந்து கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் அறிவை விசாலப்படுத்தும். வெறும் ஏட்டு படிப்பு, வேலை, சம்பளம், சொகுசு என்பது மட்டும் வாழ்க்கை அல்ல. அதை கடந்த அறிவார்ந்த பாதையில் இந்த உலகை நோக்குங்கள். அந்த பார்வையும் எண்ணமும் சிந்தனையும் தான் நம் எதிர்கால வாழ்க்கையை, எதிர்வரும் காலத்தை, அறிவான சமுதாயத்தை உருவாக்கும். உடலால் உழைப்பது மட்டும் உழைப்பல்ல, அறிவுசார் உழைப்பாளர்களாக மாறுங்கள். தினம் தினம் உழைக்கும் உழைப்பாளர்களை உழைப்பாளர்களிடத்திலாவது நாம் நினைத்து மகிழ்வோம். உலகம் உருவானதும் உயர்வானதும் உழைப்பாளர் ஒப்பற்ற உழைப்பால்தான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.